பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தர் ஒருத்தி மைனா வந்தாளா.
அதான பார்த்தேன்.
அப்பா என்ன தங்கச்சி என்ன
ஐயோ எப்பா, ஏய்
கீழே விழுக போறீங்க பாருங்க.
இந்த சாக்குல அண்ணன்
கீழே விழுறாரு.
இல்ல டான்ஸ் எனக்கு ஓட்டிருக்கா இல்லை இவங்களுக்கு ஓட்டிருக்கான்னு தெரியலையே. இதுதான் சாக்குன்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. ஏய் அப்ப அந்த வாழைப்பழம் லோடு அங்கே போய் இறக்க சொல்லுங்கப்பா. அந்த கோயிலில் போய் வாழைப்பழம் லோடெல்லாம் இறக்க சொல்லுங்கய்யா. ஒரு 5-6 லோடு அங்கே இறக்குங்க.
ஏய் யாரையா கேனத்தரமா நல்லா ஆடிக்கிறது பிள்ளைய இவ்வளவு கூட்டத்துல கெடுத்துட்டியா சார்?
மீதி சண்டால தருவேன். உனக்கு நான் என்ன வேணாம், உனக்கு நான் என்ன வேணாம்?
அண்ணன் வேணும்.
கூப்பிட்டு வச்சு முத்தம் கொடுத்து விட்டு செய்யறது பூரா நீ செஞ்சு விட்டு நான் கெடுத்து விட்டேங்கிறிய.
நான் அந்த பிள்ளைக்கு ஆறுதல் சொன்னேன்.
ஆறுதல் சொன்ன மாதிரி தெரியலையே. நான் ரூம் நம்பர் சொல்றேன், நீ ரூமுக்கு வர மாதிரில தெரியுது.
ஏய் சரி,
இந்த பழக்கம் தானே ஆகாதுங்கிற விவரமா இருக்கு. எப்பா ஏய் அந்த லோட பூரா அங்கே இறக்க சொல்லுங்கப்பா. நான் பாட்டுக்கு பொழப்ப பார்க்க வந்தா தேவையில்லாம எதுக்கே வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிய? நான் ஏதாவது பிரச்சனை பண்றேனாயா? ஆகுனா ஒரு பொம்பளை பிள்ளை நான் கெடுத்துட்டேன்னு சொல்லி இப்படி பப்ளிக்ல சொல்றீங்களே.
இப்ப நல்லா ஆடிக்கிறது மக்கள்கிட்டே கேளுங்க, எவ்வளவு அழகா ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
சரி இருக்கட்டும், அதுக்கு நான் என்ன செய்ய?
கெடுத்தது யார்? அப்புறம் இப்ப ஆட்டத்தை கெடுத்தது யாரையா?
யாரு கெடுத்தா? ஆட்டத்தை கெடுத்தேங்கிறீங்களா? பேங்க சோறு நொறுக்கி விடுவேன்.
பொறுக்க முடியாது.
நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். பொம்பளை பிள்ளைய கெடுத்துட்டேன்னு நான் பயந்துட்டேன். அந்த பிள்ளை மூஞ்சிய கூட வாக்கலையே, நான் எப்படா கெடுத்துருப்பேன்னு. எப்பா நம்ம வாழைப்பழ வியாபாரம், மொத்த வியாபாரம் கோயிலுக்கு இந்த மாதிரி வாழைப்பழத்தை கொண்டு வந்து சாமிக்கு இறக்கணும்னு சொல்லி ஊர்க்காரவங்க சொல்லியிருந்தாங்க.
தாளக்காரங்க போறது. ஏ ஆ சரி, வாழைப்பழம் என்னென்ன ஐட்டம் கொண்டு வந்திருக்கீங்க?
காலையில் பஞ்சாமிரதம் போடணும். ராசாலி பூம்பழம், நாட்டுப்பழம், நேந்திரம் பழம், செவ்வாழை நிறையா இருக்குங்க.
சரி சரி.
ஆமாம், அதனால் எல்லா வாழைப்பழத்துலேயும் கொண்டு வந்து கொடுத்துருக்கு. கிராமத்தார்கள் வேணுங்கிறத எடுத்துட்டு மீதி எடுத்துட்டாங்களா அடுத்த ஏரியாவில் போய் வாழைப்பழத்தை போடணும்.
ஆ
அந்த வேகத்தில் வந்து வந்த வேகத்தில் பொம்பளை பிள்ளை இடிச்சு விட்டேன். 1000 தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை நம்ம இடிச்சிருக்க கூடாது. தப்பு தானே? தப்பு தப்புன்னா ஒத்துக்கிறணும்.
நீங்க இடிச்ச தப்பு, நாங்க அடிச்சா கூட ஒண்ணும் சொல்லாது. நீங்க இடிச்ச தப்பு தான்.
ஓ, நான் இடிச்சாலும் ஒன்றும் சொல்லாது.
ஹலோ,
வந்துருச்சா? யாருக்கு? உங்களுக்கு வந்துருச்சா? எனக்கு வந்துருச்சா? வந்துருச்சா? I'm sorry madam.
என்ன சாரி? ஏன் செய்து செஞ்சுட்டு சாரி வர கேக்குறேன், தெரியாம கேக்குறேன். ஒரு பொம்பளை பிள்ளை ஆடி தனியா இருக்கேன், வந்தமா வந்து வேலையை விட்டு பார்த்துட்டு போட்டு வண்டியா பேசிருக்கீங்க.
இருமா, ஆல்ரவுண்டுக்காரன் நான் கெடுத்து விட்டேங்கிற அப்புறம் நீ வந்து செய்யறதெல்லாம் செஞ்சு விட்டேங்கிற, நான் என்னத்த செஞ்சேன்?
நான் போய் சும்மா விழுந்தேன் அவர் மேல. நீங்க இடிச்சதுனால தானே போய் விழுந்தேன்.
ஓ, நான் இடிச்சு இடினால தான் நீங்க அங்க விழுந்தீங்களோ?
இல்ல கேக்குறேன், ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தோட லோனோன்னு நாக்க தொங்கப்படுத்துறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
என்ன வேணா என்ன வேணா மறுபடியும் ஒரு இடிச்சு பாருங்க எங்க விழுகுதுன்னு.
லோ லோ நாக்க தொங்க போட்டு நான் திரியிறேன். ஆவா இல்லை, என்னை பார்த்தா
ஆமா, அப்படிதான் தெரியுறீங்க. இல்ல கேக்குறது, ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல இருக்கிறது கூட தெரியலையா உங்களுக்கு?
இல்லை, என்னை பார்த்தா நான் என்ன பொட்டை பொறி போய் மாதிரி தெரியுதா?
அப்படிதான் தெரியுது மூஞ்சிய பார்த்தா.
சுபலை காட்டி அடிச்சு பார்த்துக்க.
நான் அரைஞ்சு வரத்தக்கங்க.
எதை பத்தி வேணாலும் பேசு, பொம்பளை பிள்ளை புண்ணால நாக்க தொங்க போட்டு திரியின்னு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
உன்னை பார்த்தா ஒண்ணு ஒரு பொட்டை பறிக்கு நாய் மாதிரி தெரியுதாங்க.
வந்தம்மா பொம்பளை பிள்ளைய பார்த்தோமா, சரி இடிச்சதுக்கு ஒரு மன்னிப்பை கட்டமா, லோடை இறக்கணுமா, போனோமா, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன்ன பொட்டை பொறிக்கு போய் இதெல்லாம் பேசணும் வைங்க.
இல்ல கேக்குறேன், நான் தெரியாம சொல்லுங்க சூர்யா.
தரணி ஆடி
ஓத்தா பேர் சொல்றதான பேர் வச்சிருக்க.
அடியே வெண்ண மவளே, உங்க ஆத்தா அழைச்சி போட்டு உங்க அப்பா.
என்ன பக்கத்துல வந்தோடனே
இங்க வாரு. நானும் கோமா பேசுறேன்னு பார்த்தேன்.
இங்க பாரு, கட்டுப்பாடு வேணுங்க. இங்க பாரு.
என்னத்தை பேசினாலும் சரி, ஆம்பளை நீ திசை திருப்ப முடியாது.
ஏன் என்ன பண்ணுவ?
உன் ஜவுடாளா நாங்களாம் எத்தனை பேர்.
நீ என்ன பெரிய சட்டமா? சரி நானும் போனா போகுது. ஆம்பளை என்னையா என்ன ஆச்சு?
ஐயோ, 103 டிகிரி காய்ச்சல் வந்த மாதிரி தெரியுது.
ஐயோ, அப்பனா ஊசி போட கூட்டிட்டு போங்க. யாருங்க அமைப்பாளரு?
சூடு ஏறிடுச்சே, சூடு ஏறிடுச்சே.
அமைப்பாளர் என்ன வர சொல்லவா, கூட்டிட்டு போக சொல்லவா?
அவர் வர சொல்லி அவர்கிட்ட எப்படி நான் சூட்டை தணிக்க முடியும்? நீ வந்தா தான் சூட்டை தணிக்க முடியும்.
கேக்குறேன், பக்கத்துல வந்தோம் உனக்கு என்ன ஆகுது?
என்னது அது என்னமோ தெரியல, காந்த சக்தி ஏதோ பிடிச்சி இழுக்குது போல இருக்கு.
என்ன அது இழுக்குதுன்னா என்ன இழுக்கு?
பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளையா நடந்துக்க.
நீ ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் நீ நடந்துக்கோ முதல்ல.
ஆம்பளைட்ட எப்படி பேசணும், ஆம்பளைட்ட எப்படி நடந்துக்கணும் ஒரு விவஸ்தை வேணாம்.
அது யாருக்கிட்ட என்கிட்ட என்ன எனக்கு எப்படி நடக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும் எனக்கு தெரியும். நீ சொல்லிதான் தெரியணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
இது வரையும் பக்கத்துல வந்து உங்ககிட்ட தப்பா எதுவும் நான் பேசியிருப்பேனா?
இல்ல
வந்து பக்கத்துல நின்று நீதானமா இடிச்சுக்கிட்டு வர ஆம்பளைய ஆளு சிவத்த தொல்லுன்னு கரெக்ட் பண்ணலாம்னு பாக்குறியா?
இல்ல கேக்குறேன், அப்படி கிடையாதுங்க. ஏன் நீங்க வரும்போது ரோசம் வெக்கம் மானம் இல்லாம நீங்க வரும்போது நாங்க வரக்கூடாதோ?
உனக்கு அறிவு இல்ல, உனக்கெல்லாம் வெக்க மான சூடு சோரணம் இல்ல.
எனக்கு அறிவுல யாரை பத்தி கேக்குறேன்?
சொத்த தெரியா சொத்த பீ திண்டியா? ஒரு ஆம்பளை வந்து இடிக்கிறியா?
அதை நான் கேட்கணும்.
உனக்கெல்லாம் அறிவு இல்ல, நீ எல்லாம் அண்ணன் தம்பியோட பிறக்கல, உங்க அப்பா பிறக்கல, என்ன வேண்டாம்.
இத நான் கேட்கணும்,
ஆளு மூஞ்சியும் பாரு, புள்ள பேத்தானே.
இத நான் கேட்கணும் சரியா? இல்ல கேக்குறது எனக்கு முன்னா நீங்க வந்துறீங்க. நீ அக்கா தங்கச்சி பழக்கல, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொன்ன உங்களுக்கு இல்ல.
அப்புறம் ஏற்கனவே தொண்டை உனக்கு லப்பர் முழுங்குற மாதிரி இருக்கு, என்னத்துக்கு இப்படி நாய் கத்துற மாதிரி கத்துற?
நான் இதுக்குதான் வரமாட்டேன்னு சொன்னேன் அவர்கிட்ட.
அப்படி கிடையாது.
கேக்குற மாதிரி தெரியல,
உடம்புக்கே முடியலன்னாலும் நம்ம வந்ததே ஆகணும்.
வேற வழி தெரியலையே.
இல்லைன்னா காலையில பாவம் ஏற்கனவே அமைப்பாளர் வத்தலும் குச்சிமா தான் இருக்காரு. காலையில கட்டி பூணு ஊதி போடுவாங்க.
அவரு எனக்கு மேல கருவாடு மாதிரி இருக்காரு. நான் என்ன பண்றது தெரியல.
என்ன பண்ண சொல்ற? உனக்கும் முடியல, எல்லாத்துக்குமே முடியலதா.
என்ன பண்றது,
நம்ம மேல இருக்கிற அன்புக்கு நம்ம வந்ததே ஆகணும். என்ன பண்ணுது உனக்கு?
வேற வழி கிடையாது.
என்ன பண்ணுது? என்ன பண்ணுது?
தொண்டை கட்டிக்கிச்சுங்க, உடம்புல கோல்டா இருக்கு, அடிச்சு போட்ட மாதிரி வலிக்க சுஸ்தா இருக்கு.
அட லூசு கழுதை, இவ்வளவு முடியலையா உனக்கு?
ஆமா
இதை தெரியாம தான் உன்னை நான் அடிச்சு விட்டேனா?
இடிக்கலாம் உங்களுக்கு இந்த இது ஒட்டிக்காது உங்களுக்கு.
கவலைப்படாத, என்கிட்ட ஒரு தடுப்பூசி இருக்கு.
தடுப்பூசியா?
அந்த ஊசியை மட்டும் ஒரு தடவை போடு.
கேக்குமா? நல்லா இருக்குமா? இல்ல இல்ல நல்லா இருக்குமா? ஒரு டைம் போட்டு நல்லா கேக்குமா?
ஒரு தடவை போட்டுன்னு வையே, 10 மாசத்துல உனக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
போறது போடுறீங்க, நல்லா போடணும். சும்மா இந்த மொட்டை குத்தா குத்துறது இதெல்லாம் நல்லாவே இருக்காது, எனக்கு பிடிக்காதுங்க.
என்ன இப்படி சொல்லிவிட்ட? நான் என்ன இடப்பட்டி கண்ணே ஜெயரமேஷ் மாதிரி நினைச்சிட்டியா மொட்டை குத்து குத்துறாளுன்ட்டு?
இல்ல அப்படி இல்ல. ஊசி
ஒரு தடவை ஊசி போட்டுட்டுன்னு வையே, அடுத்து நீயே போன் பண்ணி எப்போ ஊசி போடலாம் எப்போ வருவீங்கன்னு கேட்குற அளவுக்கு ஊசி போடுவேன்.
அப்பனா இன்னும் ஒரு ஊசி போட்டு விட்டு போங்க.
உண்மைக்குனே சொல்லி நல்லா இருப்பீங்க. இன்னும் 100 நாடகம் இருக்கு, நான் ஆடணும்.
கவலைப்படாதம்மா. உனக்கு எப்படி சின்ன ஊசியா போடணுமா இல்லை முரட்டு ஊசி போடணுமா?
எனக்கு பெரிய ஊசி, முரட்டு ஊசி எதாங்க போடணும்.
அப்போனா உனக்கு மாட்டுக்கு போடுற ஊசி தான் போடணும்.
மாட்டுக்கு போடுற ஊசியா?
நீ தானே முரட்டு ஊசியா வேணும் கேட்குற.
இல்லைங்க, ஊசி போட்டா நல்லா கேட்கற மாதிரி போடணும்னு சொல்ற.
ஊசி போட்டா கேட்குற மாதிரி தானேம்மா இருக்க, இல்லை கேட்காத மாதிரியா இருக்க?
இல்ல இல்ல, ஊசி போட்ட உடனே நல்லா கேக்குமா உடம்புக்கு?
நான் ஒரு தடவை ஊசி போட்டுட்டேன்னா 3 மாசத்துலேயே உனக்கு தெரிஞ்சிடும் உடம்பு சௌரியமாயிருச்சு அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிடும்.
என்ன தெரிஞ்சிருன்றீங்க? ஓ, அப்படி சொல்றீங்களா?
10 மாசத்துல பப்ளிக் தெரிஞ்சிடும்.
அது எப்படிங்க?
அவர் தம்பி ஊசி போட்டார்ல, அப்போ ஊசி போட்டது அந்த பிள்ளை ஊசியை தான் சொல்ல வந்தேன்.
யா, நீ என்னதையா சொல்ற? ஊசின்ற நீங்க எந்த ஊசிய சொல்றீங்க?
கையில குத்துவாங்கள ஊசி, நீ எதுல குத்த ஊசியை சொல்ற?
அந்த ஊசி தானே சொல்றீங்க? இல்ல, ஏதோ நான் வேற என்னமோ யோசிக்க வேண்டியது.
உனக்கெல்லாம் கடப்பறை தாண்டி கொண்டு வரேன் நான்.
ஐயா நீங்க பிடிச்சி விடுறீங்க. நானும் அந்த பிள்ளை 2 வருஷமா ஊசி போட்டுக்கிட்டே இருக்கேன், வந்து எந்த ரிசல்ட் வரலையேங்க.
மருந்து இருந்தா தானே மருந்து ஏறும். மருந்து இல்லாம மொட்டட்டின்னு ஊசியை போட்டா எப்படி அந்த பிள்ளைக்கு உடம்பு சௌரியமாக?
எங்க அண்ணே
இத்துருண்டு மருந்து ஏத்தினாலும் சும்மா நறுக்கு தப்புறாப்புல ஏத்த வேணா. என்ன பிள்ளை நீ?
ஆஹா ஆஹா
ஏப்பா ஆம்பளை கிட்ட பேசணும்னு நினைச்சு போட்டி போடாத.
இந்த பார், ஏன் என்ன பண்ணுவீங்க?
நீ என்ன பண்ணுவ?
ஏன் நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல தெரியாம தான் கேட்கறேன். ஒரு ஆம்பளை பேரை சொல்ற அளவுக்கு உனக்கெல்லாம் தைரியம் இருக்கா?
பேர் சொல்றது தானே பேர் வச்சிருக்கீங்க. ஏப்பா இந்த இடத்துல உன்னை போட வேணாம்னு கூப்பிடுவா, நல்லா இருக்குமா?
சரி கூப்பிடு.
பேர் சொல்றது தானே பேர் இருக்கு, கூப்பிட மாட்டீங்க.
கூப்பிடுமா. என்னம்மா போல வாடான்னு கூப்பிட்டா நல்லா இருக்குமா?
ஏன்னா ஆண்களை நாட்டின் தூண்களை மதிக்கக்கூடியவர் இந்த தனுஸ்ரீ.
கூப்பிட்டு பாரு. என்னப்பா?
ஆண்களை நாட்டின் தூண்களை மதிக்கக்கூடியவர் இந்த தனுஸ்ரீ.
சரி சரி,
அப்படி பேச மாட்டேன் சரியா? அதுக்கு மேலே நீங்க தப்பா தவறா பேசுங்க. நீ வாயை பிடிச்சி கிழிச்சு நான் தைக்கல, நான் தரணியே கிடையாது.
இப்ப நீயே ஒத்துக்கிட்ட இந்த நாட்டின் தூண்கள் யாருன்னா ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்ட.
ஆண்கள் ஆமா
இந்த நாட்டின் கண்கள் எப்படின்னா பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்கல்ல.
இப்போ ஒரு வீட்டுக்கு என்ன தேவை?
ஒரு வீட்டுக்கு என்ன தேவை?
என்னதான் சென்ட்ரிங் போட்டாலும் தூண் இருந்தா தானே அதை தாங்கும்.
தூணுன்றது வேணும். ஆமா
அப்போ ஒரு குடும்பத்தை தாங்குறதுனாலும் சரி, ஒரு நாட்டை தாங்குறதாலும் சரி, உங்களை தாங்குறதுனாலும் ஒரு தூண் வேணும். அப்போ உங்களை தாங்குறதுக்கு எங்க தூண் தேவை.
தேவை. ஆமாங்க.
அப்போ நீங்க என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்னா
அந்த தூணை மட்டமா நினைக்க கூடாது. அந்த தூணை நினைக்க கூடாது.
மட்டமா நாங்க நினைக்கல, நினைக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கிறீங்க.
அந்த தூணுக்கு முன்னால நீங்க நின்னுக்கிட்டு தேங்காய் உடைச்சு அதுக்கு பூவை சுத்தி அதுக்கு சூடம்லாம் காமிச்சு அப்படி தொட்டு கும்பிட்டு அப்படி முத்தம்லாம் கொடுக்கணும்.
நின்றுகிட்டு உடைச்சு நீங்க அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன்.
என்னது
தொட்டு கும்புற மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்களா?
நீங்க நடந்துக்கிட்டா நாங்களும் தொட்டு கும்பிட்ற மாதிரி நடந்துக்க போறோம்.
இல்ல யாராவது அப்படி நடந்துக்கிறீங்களா? பொம்பளை பிள்ளை பார்த்தா ஒரு இலக்காரம் போடிங்கிறது வாடிங்கிறது. இல்ல அப்ப யாராவது பேசுற பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுக்குறீங்களா? நீங்க யாரையுமே கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி நினைக்கணுங்க.
இப்ப எங்க பொம்பளை நான் கேட்கிற எப்புள்ள காலத்தை பேசிக்கிட்டு இருக்க. 2025ல எவ்வளவு மரியாதை கொடுத்துக்கிறாங்க ஆண்கள் பூரா. அந்த காலத்துல பெண்கள் பூரா ஆண்களுக்கு பயந்து நடந்தாங்க.
என்ன மரியாதை? சரி,
அப்ப இப்ப அப்படி கிடையாது. ஆம்பளை பூரா பொம்பளைக்கு தான் பயந்து நடக்கிறாங்க.
எப்படிங்க?
அத்தாடி வீட்டுல பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா விளக்குமாறு புஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி வீட்டுல ஆம்பளை தண்ணி அடிச்சுட்டு போகும்போது என்ன செய்யறாங்க? பல்லெல்லாம் விளக்கி வாயை குப்புளிச்சு இருக்கிற ரோஜா பாக்கு வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு வாயை நறுமணத்தோட தான் வீட்டுக்கு போறாங்க. என்ன காரணம்? பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா பொண்டாட்டி நம்மளை அடிச்சு போடுவாளே திட்டி போடுவாளேங்கிற ஒரு பயத்தோட தான் ஆண்கள் பூரா வீட்டுக்கு போறாங்க.
அந்த பையன் இருக்குல்ல,
அப்ப ஆண்களை பூரா நீங்க அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க.
அடிமைப்படுத்தலைங்க. என்ன மஸ்துக்கு நீ குடிக்கிறேன்ற மோத்தத்தை குடி, உனக்கு அறிவு வருதான் பாப்பா. அப்படி
யார் மூத்திரத்தை?
ஆஹா அண்ணே என்னண்ணே?
கேக்குறேன், மூத்திரத்தை குடின்ற.
யார் மூத்திரத்தை குடிக்க சொல்ற?
யார் மூத்திரத்தை இல்லைங்க, யார் மூத்திரத்தை குடிங்க. எனக்கு என்ன வந்துச்சு?
நாங்க மூத்திரத்தை குடிப்போம், அதுல போதை இருக்குன்னு சொல்லி வக்காலி குடிக்கிறோம்.
அதுலயும் போத வேணுமா?
எங்களுக்கு என்ன காசு?
அப்படியா?
ஏய், என்னமோ நாங்க என்னமோ மூத்திரத்தையே குடிக்காம என்னமோ பேசுற.
ஆ
நாங்களாம் லொப்ப லொப்ப பரு லொப்பம்மா.
எப்படிண்ணே?
என்ன இப்படி பேசிவிட்ட?
அது நான் சொல்றேன் கேளுங்க. பொம்பளை மூத்திரத்துல போதை இருக்காது. எங்க அப்பா அந்த அப்பா மூத்திரத்தை வாங்கி குடிங்க, நல்ல போதை இருக்கும்.
அண்ணே அண்ணே அண்ணே, நீங்க குடிப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்ண்ணே.
அட லூசு கழுதை, யார் மூத்திரமா இருந்தா நாங்க அதை ஊத்தி குடிக்கிறவங்க. உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே, டம்ளர்ல புடிச்சு கொடுத்தா குடிப்பீங்களா இல்லை நேரடியாகவே குடிச்சிருவீங்களா?
உனக்கு எப்படி குடிக்கணும்?
அது ஒரு சந்தேகமா இருக்கு.
நான் முத அடிக்கிறேன், முத நீ குடி.
ஆ
தம்பி நீ எப்படி குடிக்கணும்?
ஐயோ, ஏங்க அதுக்கெல்லாம் எங்க வாத்தியார் கண்ணு அவர் தாங்க சரியா வருவாரு.
அவர் எதுக்கடா சொல்ற? மூத்திரத்தை குடிக்கணும்னு ஆசைப்படுறது நீ தானே.
அவர் தாங்க வாத்தியார். ஏங்க ஒரு சந்தேகத்தை தீர்த்து வைங்க.
நீ டேரக்டா பைப்புல வாய வச்சு குடிப்பியா, இல்ல உனக்கு கிளாஸ்ல குடிச்சு கொடுக்கணுமா?
ஏங்க நாங்க ஒரு படிக்காத ஆளுங்க, ஒரு சந்தேகம் வந்தா சொல்லுங்க.
எப்பா கிராமப்புறத்துல இருந்து வருவாங்க, எங்க டவுனுக்கு துணிமணி வாங்க வருவாங்க. வர்றவங்க என்ன செய்வாங்க, அங்கிட்டு இங்கிட்டு சுத்தணும் அலையணும், உடம்பு ரொம்ப அசதியா இருக்குமேன்னு சொல்லி ஒயின் ஷாப்ல போய் ஒரு குவார்டர் வாங்குவாங்க.
என்ன செய்வாங்க? சரி.
வாங்கி அங்கேயும் ஒரு கட்டிங்கை போட்டுருவாங்க. கட்டிங்கை போட்டு அங்கங்கன்னு சுற்றி அலைஞ்சு திரிஞ்சு சாம சட்டெல்லாம் வாங்கி பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்பாங்க.
சரிங்க.
ஏற்கனவே கட்டிங் சாப்பிட்டுருப்பாங்க. இன்னொரு கட்டிங் எங்கே தெரியுமா வச்சிருப்பாங்க?
எங்க?
அந்த இடுப்பு வேட்டியில் அப்படி சொருகி வச்சிருப்பாங்க.
உள்ளக்க.
எப்படி நம்ம ஊருக்கு போக 2 மணி நேரம் ஆகும். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது உடம்பு ரொம்ப அலுப்பாக இருக்கும்.
சரி.
இடுப்பில் ஒரு கட்டிங் இருந்துச்சு. அந்த கட்டிங்கை போட்டு பஸ்ஸில் ஏறிட்டோம்னா 2 மணி நேரம் ஊருக்கு போகிற அலுப்பு தெரியாதுன்னு நம்ம ஆளுங்க என்ன செய்வாங்க, அந்த சரக்கு எடுத்துட்டு சுற்றி முற்றி பார்ப்பாங்க. சரக்கு அடிக்கிறதுக்கு எங்கேயாவது வழி இருக்காது. இருக்காது. என்ன செய்வாங்க, நேராக மாநகராட்சி கக்கூசுக்குள்ளே போவாங்க.
என்ன செய்வாங்க? போய்
அங்கே போய் பாட்டில் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஓப்பன் பண்ணி இருக்காது.
ஊத்துறதுக்கு தண்ணி இருக்குமா? தண்ணி இருக்காது. நம்ம ஆளுங்க அந்த நேரத்தில் டக்குன்னு யோசனை பண்ணுவாங்க, வாக்காளி குடிக்க தண்ணி இல்லை, குண்டி கழுவ தண்ணி இல்லை, லவக்கன் வேட்டியை தூக்கி சர்ன்னு மூத்திரத்தை அடிச்சுட்டு கடை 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 குடிச்சிட்டு நாங்கள் பாட்டுக்கு தொட்டு நக்கிட்டு வந்துக்கிட்டே இருப்போம்.
ஆமா. எப்படிங்க? சீ கருமம். அட கடவுளே, வெக்கமே இல்லாம இப்படி சொல்றீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
அதை விட்டுவிட்டு தேவையில்லாம எங்களை சொல்லிட்டா குடிக்க. இங்க வா, எதை பத்தி வேணாலும் பேசு, குடிக்கிறத பத்தி பேசுன கொண்ட வச்சத்தை அத்தே விடிய மாத்துக்க.
இங்க பாரு. இல்ல நான் கேட்கிறேன், குடிக்கிற பத்தி பேசக்கூடாது, அப்படித்தானே நடந்துக்கிறேன். குடிச்சு விட்டு நீங்க
ஏன் பொழுதனைக்கு நடந்துக்கிறோம்னா என்னமா நடந்துக்கிற?
நீங்க நான் குடிச்சு பார்க்கவா?
ஒரு நாள் குடிச்சுப்பா, அதோடைய கஷ்டம் என்னன்னு தெரியும்.
இல்ல எனக்கு ஒன்னே ஒரு விஷயம்.
அந்த உட்காந்துருக்க அவங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம். ஒரு கப்பில் சரக்கை ஊற்றி அதுல தண்ணியை ஊற்றி அதை மூக்கிக்கிட்ட கொண்டு போன உள்ள இருக்கிற குரல் குந்தாணிலாம் வெளியில வந்து மறுபடியும் அது உள்ள செட்டில் ஆக்குள்ள அவன் வர்ற பாடு அவனுக்கு தான் தெரியும்.
அது
ஒரு கட்டிங்க உள்ள இருக்கிறதுக்குள்ள பிறங்கை இணக்கி உள்ளங்கை இணக்கி பக்கத்துல உட்காந்துருக்க மண்டையெல்லாம் மோந்து பார்த்து கம்பு கூட்ட நக்கி ஒரு கட்டிங்க உள்ள இருக்கிறால ஏன் அரசாங்கத்தை வாழ வைக்கும்.
ஏன்?
அப்பேற்பட்ட மது பிரிவுகளை பத்தி தப்பா பேசுறீங்க, உனக்கெல்லாம் அறிவில்லை.
ஆமாமா, கழுதுக்கு பேரு முத்துமாரியா, மதுப்பிரியர்கள் இல்ல, உங்களுக்கு ஒரு பேரு ஒரு கேடு.
ஆமா, ஏன் எவ்வளவு நன்றி என்ன,
இல்ல கேக்குறேன், எனக்கு ஒரே ஒரு டவுட்டுங்க, அது ஏன் கண்ணை மூடிக்கிட்டே குடிக்கிறீங்க?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம கண்ணை மூடத்தானே போறோம்.
ஓ, அதுக்கு தானா?
அதுக்குச்சா எவ்வளவு நன்றி கட்டத்தனமா நீ எல்லாம் பேசுற.
சரி, நான்
முத நீ எல்லாம் பேசலாமா? முத குடிக்கிறவங்களை பத்தி நீ பேசுறேன்னா அப்ப நீ என்ன பண்ணணும்?
ஏங்க என்ன பண்ணணும்?
பேருந்துல நீ ஏறக்கூடாது, ரேஷன் கடையில போய் காசு வாங்கக்கூடாது.
ஏன் ஏன் சொல்றீங்க அப்படி?
அதை செய்யாம நீ பேசுனா நீ
அட கடவுள், எங்க போனாலும் அங்கதான் வந்து நிக்கிறீங்களே.
இல்லைன்னா ஒரு சுண்டல் இலவசம். என்ன வேணா சொல்ற, உள்ள போனா கப்பு 10 ரூபாங்கிறாங்க. அதுக்குமா காசு கொடுக்க முடியும்? இதுல இன்னொரு அரசாங்கத்தில் ஒண்ணு போட்டிருக்கா தெரியுமா?
என்னதுங்க?
எனக்கு அதுதான் சிரிப்பு வருது. இந்த கலைமாமணி விருது பெற்றவர்கள் 70 வயசுக்கு மேலானவர்கள் பஸ்ஸில் போலாமா இலவசமா?
இலவசம்.
70 வயசுக்கு மேல அவர் பஸ்ஸில் போனா என்ன, பாடையில போனா என்ன? ஏன்னா கொடுக்கறதும் கொடுக்குறிய, கொஞ்சம் நாகரிகமா கொடுக்கக்கூடாதா?
கொடுத்தா பரவாயில்ல.
ஒரு 40 வயசு உள்ளவங்க, ஒரு 45 வயசு உள்ளவங்க பஸ்ஸில் போகலாம்னா அது நியாயம்.
சரி,
70 வயசுக்கு மேல உள்ளவங்க பேருந்தில் போகலாம்னா 70 வயசுக்கு மேல யாராவது பஸ்ஸில் போவாங்களா?
இதெல்லாம் ஒரு சுருக்கம்னே.
ஏற முடியாம ஆட்டோல தான் போவாங்க.
ஆமா.
பஸ்ஸில் ஏறி ஆளை கொள்ள வாக்குறாங்க. அப்ப கலைமாமணி விருது பெற்றவர்கள்லாம் பஸ்ஸில் போகலாமா? எங்கிட்டு போறது? எப்படிலாம் இலவசம் கொடுக்குறாங்க. சரி இருக்கட்டும், இங்க என்ன பண்ணீங்க?
இந்த இடத்துல ஆடிப்பண்ணோட வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
பார்த்துட்டேன். என்ன என்ன வியாபாரம்?
வியாபாரம் பார்த்துட்டு சப்பட்டா பழம்.
ஏ அதெல்லாம் வேணாம்மா நீ.
யோ சப்பட்டா பழம்.
ஏய் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கு, வந்துக்கிட்டு சப்பட்டா சப்பட்டான்னுக்கிட்டு அதெல்லாம் செய்யப்படாது.
யோ நீங்க என்ன பண்றீங்க இந்த இடத்துல?
நான் வாழைப்பழ வியாபாரம் பார்க்குறேன்.
This பழனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மழை பெய்யுதா? ஏய் மழை பெய்யுதா?
அதுக்கு
டக்குன்னு ட்ரெஸ்ஸை பூரா அவுத்து விட்டு மழை பெய்யுற ஒரு
யோ
ஐ ஜாலி.
உனக்கு ஜாலியா இருக்கு
ஓசில படம் பார்க்கலான்னு பாக்குறீங்களா?
ஏம்மா?
எனக்கு பதில் என் குழந்தை ஓடுவார் முண்டமா.
ஏய் இன்னும் சில கிராமப்புறங்கள் அப்படிலாம் இருக்குமா?
ஆமா, உண்மைக்குனே இருக்கு, அந்த வழக்கங்கள்லாம் இருக்கு.
சில கிராமப்புறங்கள் இருக்கு.
ஆமா
ஊர்ல மழை பொழியலையா ஒரு கன்னி பெண்ணை நிர்வாணமா ஊருக்குள்ள சுத்த விடுவாங்க. இப்படி சில கிராமப்புறங்கள்ல இருக்கு.
ஆமா.
அதுக்காகத்தான் சொல்ல வந்தேன். அப்ப நீங்க வந்து சப்போட்டா பழம் பாக்குறீங்க, வியாபாரம்.
ஆமாங்க. நீங்க
நான் தான் சொல்லல வாழைப்பழம்னு.
அதை வாழைப்பழம்ல பல வகையான வாழைப்பழம் இருக்கு.
செவ்வாழை நான் வச்சிருக்கிறது, நேந்திரம் பழம், 2 பழம் தான்.
சரி, அடுத்து ரெண்டு பழம் தானா?
செவ்வாழை நல்ல முந்தையா இருக்கும், நேந்திரம் பழம் கொஞ்சம் பெருசா இருக்கும்.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை விட. சரி.